இதுக்கு கூடிய சீக்கிரம் ஒரு விடிவு காலம் பிறக்கும். நாளைய பொழுது அதனுடைய ஆரம்பமாக இருக்கும்.
DKV Rajas நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடன் சிறப்பு நேர்காணலுக்காக தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார் தமிழர் நீதி கட்சியினுடைய மண்டல செயலாளர் மரியாதைக்குரிய ராஜ் பாண்டியன் அவர்கள். ஐயா வணக்கம். ஐயா
வணக்கம் DKV Rajas, வணக்கம்.
வணக்கம். வணக்கம் ஐயா.
நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன். நீண்ட நாட்கள் ஆகிவிட்டது.
ஆமா ஆமா
சொல்லுங்க ஐயா, எப்படி போயிட்டு இருக்கு அரசியல், தங்களுடைய அரசியல் பயணம்? ஆஹ் புதிதாக தமிழர் நீதி கட்சியினுடைய மண்டல செயலாளராக பொறுப்பேற்று
ஆமா, தென்மண்டல செயலாளராக பொறுப்பேற்றிருக்கிறேன்.
பொறுப்பேற்றிருக்கீங்க. பயணம், அரசியல் பயணம் எப்படியா இருக்கு?
ஆமா, நல்லா போயிட்டு இருக்கு. நிறைய நிறைய பேர் இணைஞ்சிட்டு இருக்கிறாங்க தமிழர் நீதி கட்சியில.
ஆஹ் இதுக்கு முன்னாடி வந்து தேவேந்திரர் சேனா என்னாச்சுங்க?
ம்
தேவேந்திரர் சேனா வந்து நான் அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம் இருக்கு?
அதாவது
ஏன் அத இது பண்ணீங்க?
அதாவது சாதி ரீதியான செயல்பாடுகளை வந்து நிறுத்திட்டு வந்து தமிழர் ரீதியான தமிழர் நீதி நீதி வேண்டி இன்னைக்கு வந்து கொஞ்சம் தமிழர் நீதி கட்சியில வந்து தன்னை இணைச்சிருக்கிறேன்.
ம்
அதாவது இதற்கு முன்பு வந்து நீங்க சொன்ன மாதிரி தேவேந்திர சேனா இயக்கத்துல வந்து இயக்கத்தை ஆரம்பிச்சு தமிழ்நாடு முழுக்க பயணிச்சு ஒரு எங்கெங்க மக்கள் பாதிப்படைஞ்சிருக்காங்களோ அந்த மக்களோட குரலா வந்து நம்ம ஒழிச்சிருக்கிறோம். நிறைய போராட்டங்களை கையில் எடுத்திருக்கோம். அந்த வகையில வந்து ஒரு சாதி என்பது அது வந்து இந்த அரசியல் களங்களில் அல்லது தேர்தல் அரசியல் களங்களில் வந்து ஒரு தீர்வாக அமையாது. அந்த வகையில தமிழர் என்கின்ற அந்த ஓர்மையில் நம்ம பயணிக்கக்கூடிய கட்டாயம் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது என்கின்ற வகையில தான் நம்ம வந்து தமிழர் நீதி கட்சி தோழர் சுபா இளவரசன் அவர்களுடைய தலைமையிலான அந்த தமிழர் நீதி கட்சியில இணைஞ்சு இன்னைக்கு தென்மண்டல செயலாளராக நான் பொறுப்பு வச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஐயா உங்களுக்கு.
ம்
சொல்லுங்க, அந்த கல் இருக்கிற பிரச்சனை ஒண்ணு ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆமா,
கல் வந்து நல்லதா கெட்டதா?
அதாவது கல்லு நல்லதா கெட்டதா என்பதை தாண்டி அது வந்து ஒரு போதை பொருள் என்பதுதான் முக்கியமான செய்தி. அதாவது இன்றைக்கு டாஸ்மாக் என்கின்ற ஒரு இதுல வந்து பிராந்தி, பீர் போன்ற அந்த உடலுக்கு தீங்கு ஏற்படுத்தக்கூடிய வகையிலான அந்த மதுபானங்கள் வந்து இன்னைக்கு அரசே விற்பனை செய்யுது. அந்த வகையில இன்னைக்கு அந்த ஒரு தமிழர் சார்ந்த அமைப்புகள்லாம் சேர்ந்து என்ன பண்றாங்கன்னா கல்லை வந்து இறக்குறதுக்கு அனுமதிக்கணும் அப்படிங்கிற வகையில வந்து இது வந்து இயற்கையான ஒரு பானம் அப்படிங்கிற வகையில வந்து அவங்க சொல்றாங்க.
பானம் ம்
நம்மை பொறுத்தவரை என்னன்னா வந்து அது வந்து ஒரு போதை பொருள் தான். அதாவது கல்லு மட்டும்தான் அப்படிங்கிறது இல்லை. அதுல பனையில வந்து கிட்டத்தட்ட எழுபத்தி ஆறு பொருட்கள் வந்து தயாரிக்கப்படுது. அந்த க அந்த இதுல வந்து சுண்ணாம்பு சேர்த்து வந்து அந்த சாறு பனஞ்சாறு இறக்கும் போது அது வந்து பதநீராக இருக்கு, மாறுது.
ம் ம்
அப்ப அந்த பதநீர் வந்து கருப்பட்டியாக மாறுது. இப்படி அந்த பதநீரை வந்து பருகும்போது அது வந்து உடலுக்கு வந்து இயற்கையாக கால்சியத்தை வந்து அது கொடுக்கக்கூடிய ஒரு நிலையில இருக்குது. அதெல்லாம் அதுல எந்த விதமான ஒரு பக்க விளைவுகளும் இல்லை.
ம்
ஆனா கல்லை பொறுத்தவரை வியாபார ரீதியாக பயன்படுத்தும் போது அதுல எளிதாக வந்து கலப்படம் வந்து பண்ண முடியும்.
ம்
அதாவது அப்படித்தான், அதாவது கலப்படம் பண்ணி தான் வந்து கல்லை வந்து விற்கிறாங்க.
அதாவது கல்லை வந்து இறக்கி அப்படியே குடிச்சா அது இது இல்ல, அத அப்படியே எடுத்துக்கலாமா ஐயா?
அப்படி எடுத்துக்கிற முடியாது.
ம்
அது வந்து நொதித்தல் ரீதியாக, அதாவது பழைய கல்லோட சேர்த்து, அதாவது கல்லாத அதை இறக்கும் போது வந்து அதுல வந்து ஒண்ணும் இல்லை. அது வந்து அதை வந்து பழைய கல்லு சேர்த்து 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 இறக்கும் போது தான் வந்து அது வந்து அது நொதித்தல் ரீதியாக உருவாகி அது வந்து போதைப் பொருளா மாறுது.
ம்.
அப்படித்தான் வந்து பயன்படுத்துறாங்க. அப்ப இறக்கி இறக்கி அது பருகும்போது வந்து அது சுத்தமாக பருகும்போது அதுல எந்த விதமான இது இல்லை. அது வந்து பதனி மாதிரி தான் அது கணக்கு.
ஆ
ஆனா அப்படி வந்து வணிக ரீதியா அப்படி யாரும் பயன்படுத்துறது இல்லை.
ஆ
வணிக ரீதியாக பயன்படுத்தக்கூடியவர்கள் அதை கலப்படம் செஞ்சுதான் வந்து பயன்படுத்துறாங்க. அதுக்கு வந்து இந்த ஊமத்தம் காய்
இறக்க இறக்கக்கூடிய கல்லுல இந்த மாதிரி கெமிக்கல் சேர்க்கும் போது அது போதை பொருளா மாற்றப்படுது.
ஆஹ் அப்படி இல்லை, அதாவது அப்படித்தான் விற்கிறாங்கன்ற.
ம். ஓ, அதான் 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 சொல்றேன் நான்.
ஆனா வந்து கல்லு இயற்கையிலேயே வந்து அது போதை பொருள். அதாவது நொதித்தல் ரீதியாக, அதாவது அந்த பழைய க கல்லை வந்து வச்சிருந்து வச்சிருந்து அதை கூட கலந்து விற்கும் போது அது போதையாக மாறுது. அது உடனடியாக அப்படி இறக்கி சாப்பிடும்போது அது வந்து அது பதநீரா இருக்கு.
ஐயா ஐயா நல்லுசாமி ஐயா சொல்றாரு, இதை வந்து நிரூபிச்சுட்டா நான் பத்து கோடி ரூபா தர்றேன், கல்லு போதை பொருள் நிரூபிச்சா பத்து கோடி ரூபா தர்றேன் அப்படின்ட்டு சவால் விடுறாரு.
இதுதான் வேறுபாடு. ஆஹ்
செந்தமிழன் சீமான் கூட, அதாவது நாம் தமிழர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர், அவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு சவால் விடுறாங்க, கல்லு வந்து போதை பொருள்னு நிரூபிச்சா பருவா பத்து கோடி ரூபா நான் தர்றேன்.
அதாவது ஆஹ் ஆஹ் இப்ப இவங்க வந்து அந்த கலப்படத்தெல்லாம் வந்து இல்லாம ஆக்கிருவாங்களா? கலப்படம் வந்து பண்ணாத அளவுக்கு இவங்க பாதுகாத்துருவாங்களா?
கலப்படம் எதுல இல்லைங்க, எதுல எதுல இல்லைன்னு நினைக்கிறீங்க?
அதுதான் பிரச்சனை.
ம்.
நீங்க வந்து எல்லாமே கலப்படமா இருக்கும் போது வந்து கல்லு மட்டும் எப்படி வந்து அது சரியா இருக்க முடியும்? கல்லு வந்து வணிக ரீதியா பயன்படுத்தும் போது அது வந்து கலப்படமா மாறிடுது. அதுல ரெண்டாவது போதைக்கு தானே போறான் இவன்.
கலப்பட கலப்ப கலப்படத்தை தடுக்கிறதுக்கு தடுப்பு பிரிவு இருக்கே.
போதைக்கு போய் கள்ள குடிக்கிறான். அப்படி முடியாது அப்படிங்கிறதுக்காக தான் வந்து முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளா வந்து த தமிழ்நாடு அரசு வந்து கல்லை தடை பண்ணி வச்சிருக்குது.
ம்
இவன் போய் கல்லுக்கு அந்த மரத்துக்கு பின்னாடியே உக்காந்துக்கிறான். கல்லுனால வந்து நிறைய வந்து இடத்த வித்த கதையெல்லாம் உண்டு. அதெல்லாம் வந்து நிறைய நிறைய இருக்கு.
உண்டு உண்டு,
அத ஆஹ் அதெல்லாம் நம்ம பேசிட்டு போனா பேசிக்கிட்டே தான் போகணும்.
இருக்கு இருக்கு, நிறைய இருக்கு.
ஆக இந்த டாஸ்மாக்கு மாற்று வந்து கல்லை கொடுங்க அப்படின்னு சொல்றது வந்து என்னது, இந்த விஷத்துக்கு பதிலா இன்னொரு விஷத்தை கொடுங்கன்ற பொருள் தான் அது. விஷம் விஷம் தானே, போதை போதை தான். போதைக்கு அடிமையானவன் என்ன பண்ணுவான்? கள்ளம் தேடி ஓடுவான், பீரை தேடி ஓடுவான், பிராந்தியை தேடி ஓடுவான், கஞ்சாவை தேடி ஓடுவான். கஞ்சாவும் இயற்கை தான். கஞ்சா வந்து அது செடி, அந்த செடியை வந்து அது இயற்கையான முறையில தான் உருவாக்கப்படுது. அப்ப அது வந்து நம்ம அனுமதிச்சிடலாமா? இது வந்து சரியான அணுகுமுறை கிடையாது. அதாவது இன்னொரு ஒரு விஷத்துக்கு பதிலாக இன்னொரு விஷத்தை கொடுங்க அப்படின்னு சொல்றது சரியானது இல்லை. கல்லு வந்து போதை போதை தான். கல்லுல வந்து போதை இல்லை அப்படின்னு வந்து நல்லுசாமி சொல்லுவாரா அவரு? விவசாய சங்க சொல்லுவாரா அவரு? கல்லுல போதை இல்லைன்னு சொல்லுவாரா?
அவர் அவர் சொல்றாருல, கல்லு போதை பொருள் நிறுவிங்க, ரூபா பத்து கோடி ரூபா நான் தர்றேன்.
இப்ப எதுக்கு கல்லை குடிக்கிறான்? கல்லு வந்து கேரளாவுல இறங்குது, அரசு விற்பனை பண்றாங்க, பாண்டிச்சேரியில வந்து அரசு விற்பனை பண்றாங்க. எதுக்காக வந்து மதுப்பிரியர்கள் குடிகாரன் போய் அங்க போய் நிக்கிறான்? ஏங்க கல்லு வந்து டானிக்குன்னு வந்து உடம்புக்கு டானிக்குன்னு போய் நிக்கிறானா, போதைன்னு போய் நிக்கிறானா? இது வந்து குழந்தைகள் கூட சொல்லிரும். நீங்க வந்து மடை மாற்றுவதற்காக அல்லது வந்து அந்த பனை விஷயங்கள்ல பனை சாறுகள்ல வந்து பணம் கருப்பட்டி போன்ற விஷயங்கள் வந்து எடுக்கிறாங்க. அதுல வந்து நம்ம மாற்று கருத்து இல்லை, அது வந்து போதையில வராது. ஆனா கள்ளு வணிக ரீதியா பயன்படுத்தும் போது அதில் பல்வேறு கலப்படங்களை செய்து அதை வந்து போதையாக்கி மலிவு விலையில வந்து கொடுத்து அந்த மக்களை வந்து கலாச்சார சீர்கேடுக்கு உருவாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள்ல தான் நம்ம வந்து அதை எதிர்க்கிறோம். இந்த டாஸ்மாகையும் எதிர்க்கிறோம், கல்லையும் எதிர்க்கிறோம். இந்த காலகட்டங்கள்ல வந்து குடிகாரர்கள் வந்து இன்னைக்கு பெருகிட்டாங்க. வயது வரம்பின்றி வந்து இன்னைக்கு வந்து மது வந்து மதுவுக்கு அடிமையானவர்கள் இருக்கிறாங்க. அப்ப அந்த நிலையில வந்து இதுக்கு மாற்று இன்னொன்னு அப்படின்னு வந்து போறது அப்படிங்கிறது வந்து அது ஏற்புடையது அல்ல அப்படிங்கிறதா நம்முடைய நம்ம கூட சொல்லக்கூடிய செய்தி.
சமீபத்துல ஒரு செய்தி பாக்குறோம், டிப்ளமோ இன் நர்சிங் ஆர்ட்ஸ், அதாவது கவர்மெண்ட் காலேஜ்ல பாத்தீங்கன்னா ஒரு அழைப்பு கொடுக்குறாங்க.
ம்.
அதாவது பத்தாவது பன்னிரெண்டாவது வகுப்பு முடித்த மாணவ மாணவிகளுக்கு அதுல பதினெட்டு சதவீத ஒதுக்கீடு வந்து எஸ்சி எஸ்டிக்கான பதினெட்டு சதவீத ஒதுக்கீட்டுல பதினாறு சதவீதம் இது வந்து எஸ்சிஏ அருந்ததியர்களுக்கு ஒதுக்கப்படும்ன்ற ஒரு வாசகத்தை அதுல படிச்சு பார்த்தோம்.
ஆ. ஆமா
நீங்க படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அனைத்து தளங்களையும் ப பயணிக்கிறீங்க, படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா
படிச்சு பாத்தீங்களா? ஏதாவது பாத்தீங்களா அது சம்பந்தமா? சம்
ஆமா, நானும் படிச்சு பார்த்தேன்.
அதுல என்ன என்ன அதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது? பதினாறு சதவீதம் வந்து அருந்ததியர்களுக்கு ஒதுக்கப்படும் அப்படின்ற மாதிரி ஒரு பதிவு அந்த நாம்ஸ்ல அது ஒரு வரியா வருது. அதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது? பத்தொன்பதாவது பக்கத்துல இருக்கு அது.
ஆமா ஆமா, அதாவது government of Tamil Nadu
ம்
prospectus for diploma in nursing course women அப்படின்னு வருது.
nursing
அதாவது health and family welfare department வந்து இந்த
ah டிபார்ட்மெண்ட்ல இருந்து அது அறிவிப்பு வருது. அதுல பாத்தீங்கன்னா பதினெட்டு சதவீதத்துல பதினாறு சதவீதம் அருந்ததியர்களுக்கான இடஒதுக்கீடாக இருக்கும் அப்படின்ற மாதிரி அதுல ஒரு ஒரு வரி வந்திருக்கு. அதை நம்ம எப்படி
ஆமா எஸ்சிக்கு ஒதுக்கப்பட்ட பதினெட்டு சதவீத ஒதுக்கீட்டில் பதினாறு சதவீத இடங்கள் அருந்ததியர் சமூகத்திற்கு ஒதுக்கப்படும் அப்படின்னு வந்து வெளிப்படையாக வந்து அந்த ஃபார்ம்ல வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ மொத்தம் எத்தனை அந்த எஸ்சில வந்து மொத்தம் எத்தனை கம்யூனிட்டி வருது, அதுல இது இத்தனை சதவீத இதை வந்து உங்களுக்கு கொடுத்தா மத்தவ எப்படி உள்ள வர முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஆமா, அதாவது எழுபத்தி ஆறு சாதிகள் கொண்ட அந்த பட்டியல்ல இந்த அடிப்படை கூறுகள் ஏற்கனவே நம்ம அந்த இந்த விஷயம் குறித்து நம்ம ப பல இடங்கள்ல பேசியிருக்கோம், ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கோம்.
ஆ ஆமா, பதிவு பண்ணியிருக்கோம் பதிவு பண்ணியிருக்கோம்.
அதாவது பதினெட்டு இடங்கள்ல வந்து மூன்று சதவீதம் வந்து இந்த அருந்ததியர் சமுதாயத்துக்கு வந்து உள் இடஒதுக்கீடா வந்து இந்த இதுல வந்து திருத்தம் பண்ணியிருக்கிறாங்க.
ஆ
அப்ப அந்த உள் இடஒதுக்கீடை வந்து எஸ்சிஏ அப்படின்ட்டு வந்து குறிப்பிடுறாங்க.
ஆ
அப்ப அந்த அது முன்னுரிமை அடிப்படையில வந்து அவங்க அந்த அவங்களுக்கு நிரப்பிட்டு தான் வந்து மற்றவங்களுக்கு வர வரக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து இருக்குது. அப்ப இந்த இந்த அறிவிப்பானது இப்ப டிப்ளமோ நர்சிங் கோர்ஸுக்கு வந்து அறிவிப்பு வெளி அரசு வெளியிட்டிருக்கு இல்லையா, இந்த அறிவிப்பு வந்து பதினாறு சதவீத இடங்கள் அருந்ததியர் சமுதாயத்திற்கே ஒதுக்கப்படும் போட்டா இது வந்து எவ்வளவு பெரிய மோசடி.
இருக்குது. ம்
இது வந்து அதாவது ரெண்டு ரெண்டு சதவீதம் தான் மற்ற சமுதாயம் பயன்படுத்த முடியும். பதினாறு சதவீதம் எப்படி எப்படி பதினாறு சதவீதம் அவங்க இருப்பாங்க?
ம்
பதினெட்டு சதவீதத்துல வந்து எப்படி பதினாறு சதவீதம் வந்து அருந்ததியர்கள் இருக்க முடியும் அப்படின்ற வந்து எந்தவித கூறுபாடும் இல்லாம இது வந்து ஒரு தான் தோன்றித்தனமான ஒரு வந்து ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க, ஒரு ஃபார்ம். இது வந்து ஒரு மோசடியான ஒரு ஒரு விஷயமா தான் நம்ம அதை பார்க்க வேண்டியிருக்கு. அப்ப வந்து ஏன் அந்த ரெண்டு சதவீதம் மட்டும் வந்து எதுக்கு வந்து எங்க விடுறீங்க? எல்லாம் அது பதினெட்டும் அங்கே எடுத்து போ போட்டுமே அவங்களே பதினெட்டும் வச்சுக்கிற வச்சுக்கிற சொல்லுங்க. அப்படித்தான் நம்ம வந்து பேச வேண்டியிருக்குது. அப்போ இது வந்து இதெல்லாம் வந்து கவனிக்க மாட்டாங்க அருந்ததியர்களுக்கு வந்து அருந்ததியர்களை வந்து நம்ம அரசு ரீதியா வந்து இது பண்ணணும் அப்படிங்கிற வகையில வந்து ஒரு மோசடியாக செய்யப்படக்கூடிய ஒரு செய்தி தான். இன்னும் நம்ம வந்து இத காட்டமா வெளிப்படையா சொல்லணும் அப்படின்னா வந்து இது வந்து தெலுங்கு சமுதாய மக்களை எப்படி அரசு அலுவலகங்கள்ல கொண்டு வரணும், எப்படி வந்து அவர்களுக்கு வந்து வாழ்வாதாரத்துக்கு மேம்படுத்தணும் அப்படிங்கிற அந்த அடிப்படை புத்தியில தான் இந்த விஷயங்கள் நடக்குதே தவிர, இதுல தான் நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். தமிழர்கள் தமிழர்களுடைய தமிழ்நாட்டுல தமிழர்களுக்கு முன்னுரிமை இல்லாம ஒரு தெலுங்கு சமுதாயத்தை வந்து இப்ப இதெல்லாம் நம்ம வந்து கேள்வி கேட்டோம்னா என்னன்னா, ஆஃப்டர் ஆல் அருந்ததியர்களுக்கு வந்து நீங்க இப்படி சொல்றீங்களா, எங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுதே.
ம்
அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வந்து இதை வந்து இதன் இதை காரணமா காட்டி என்ன பண்ணுவாங்கன்னா, அது மேல இருக்கக்கூடிய மற்ற தெலுங்கர்களை வந்து ஈஸியா வந்து உள்ள விட்டுருவாங்க
ம் ம்
அரசு வாய்ப்புகள்ல, வேலை வாய்ப்புகளை. ஏன்னா இன்னைக்கு வந்து இது தமிழ்நாடுன்னு கூட சொல்ல முடியாது, தெலுங்கு நாடுன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு தமிழர்களுடைய வாழ்வாதாரம் பறிக்கப்படுது, தமிழ்நாட்டினுடைய வளங்கள் சூறையாடப்படுது, தமிழ் இனம் வந்து அழிக்கப்படுது, தமிழக எல்லைகள் வந்து வரையறுக்கப்படாம சீரமைக்கப்படாம இன்னைக்கு சிதைவுற்ற நிலையில இருக்குது. தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய நதிநீர் உரிமைகள், ஏன் இன்னும் கச்சத்தீவு உரிமைகள் எல்லாமே இன்னைக்கு இழந்து போய் இன்னைக்கு நடுத்தருவில் நிக்கிறோம். அந்த நடுத்தருவில் நிற்கக்கூடிய இந்த நிலைமையில இப்படி ஒரு அறிவிப்பு வந்திருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இது உண்மையிலே வந்து மக்களெல்லாம் வந்து இந்த விஷயத்துக்காக வந்து போராடுறதுக்கு வந்து முன் வரணும். இன்னும் குறிப்பாக வந்து தேவேந்திர வேளாளர் சமுதாயம் வந்து இந்த விஷயத்துல வந்து கவனம் செலுத்தணும். இது தமிழர்கள் பிரச்சனையாகத்தான் நம்ம அதை பார்க்கணும்.
ம்
ஏன்னா இந்த இப்ப ஷெட்யூல் காஸ்ட் எஸ்சி பட்டியலில் வந்து எழுபத்தி ஆறு சாதிகள் வந்து உள்ளடக்கிய இந்த பட்டியலில் வந்து பதினாறு சதவீதத்தை வந்து அந்த அருந்ததியர் கொடுத்தாச்சுன்னா இப்ப அந்த அருந்ததியர்களுடைய தான் அது நாடா இது. இது என்ன கொடுமை இது? இது வந்து கண்டிக்கத்தக்கது. இந்த அச்சிட்டு வெளியிட்ட தமிழ்நாடு அரசு அச்சிட்டு வெளியிட்ட இந்த பாம்பு வந்து திரும்ப பெறணும்.
நிச்சயமா.
திரும்ப பெற்று அனைவருக்கும் சம சமமான ஒரு முன்னுரிமை கொடுக்கணும். அதாவது அவர்களுக்கு வந்து முன்னுரிமை கொடுக்கணும் என்பதுல நமக்கு எந்த வித மாற்று கருத்து இல்லை. அவர்களும் படிக்கணும், அவர்களும் வேலைக்கு வரணும். பதினெட்டுல பதினாறு கொடுத்துட்டீங்கன்னா அப்ப நாங்க என்ன பண்றது, மற்றவர்கள் என்ன பண்றது? இப்படி எல்லா விஷயத்திலையும் வந்து இந்த மாதிரியான குளறுபடிகள் நடந்துட்டு இருக்கு. இந்த இந்த குளறுபடிகளுக்கு வந்து தமிழ்நாடு அரசு வந்து சரிப்படுத்திக்கிறணும். இதெல்லாம் வந்து இப்ப கவனிக்க மாட்டாங்க, பார்க்க மாட்டாங்கன்னு வந்து இவ்வளவு இவ்வளவு தூரம் வெளிப்படையாக அறிவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும்போது இன்னும் வரக்கூடிய காலங்கள் வந்து மிக மோசமான ஒரு சூழ்நிலை இருக்கும் என்பதை வந்து எச்சரிக்கையோடு தமிழர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கறத நம்முடைய செய்தி.
சமீபத்துல ஐயா இமானுவேல் சேகரன் ஐயாவோட குரு பூஜை விழாவில் நடந்த துப்பாக்கி சூடு சம்பந்தமான ஒரு முடிவு ஒண்ணு கோர்ட்டு சொல்லுதுங்கய்யா.
ம்
என்ன சொல்லியிருக்குன்னா, உடனடியாக இதற்கான தீர்வு அதாவது சிபிசிஐடி வந்து வெளியிடணும் அப்படின்ட்டு
ஆமா, இது வரைக்கும் எந்த விதமான ஒரு அறிக்கையும் வெளியிடப்படல. இது குறித்து துப்பாக்கி சூட்டுக்கான காரணங்கள் வந்து வெளியிடப்படல. அதனால வந்து ஏன் காலதாமதப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு வந்து
கேள்வி கேட்டிருக்காங்க.
நீதிமன்றம் கேள்வி கேட்டிருக்குது.
இத்தனை ஆண்டு காலமா இது தொடர்பான எந்த அறிக்கையும் வெளியிடப்படவில்லை. அப்ப என்ன, எப்படியா நம்ம இதை எடுத்துக்கிறது? நம்ம
அதான் வந்து இவங்க நினைச்சா வந்து காக்கா குருவி மாதிரி வந்து சுடுவாங்க, அதுக்கு வந்து காரணம் சொல்ல மாட்டாங்க. ஆஹ் இது வந்து ஒரு சர்வாதிகார போக்கு. அது வந்து
யாரு மேல இந்த குறைபாட்டை நம்ம சொல்ல முடியும்? இதுக்கான தீர்வு என்ன?
அரசு தான் நம்ம காரணம். அரசு, அதை வழிநடத்தக்கூடிய காவல்துறை, காவல்துறையில ஊடுருவி இருக்கக்கூடிய சாதி வெறி, சாதி வெறியர்கள் தான் இதுல வந்து இதுக்கு வந்து பொறுப்பேற்கணும். காக்கா குருவி மாதிரி நீ வந்து சுட்டு போட்டு போயிட்டேன்னா வந்து இது வந்து நாங்க வந்து வரி கட்டுறோம், ஏன் என்னுடைய வரி பணத்துல தான் நீ வந்து காவல்துறையா இருக்கிற, என்னுடைய ஓட்டு போட்டு தான் நீ வந்து முதலமைச்சரா இருக்கிற, நான் ஓட்டு போட்டு தான் நீ அமைச்சரா இருக்க, எம்எல்ஏவா இருக்கிற. ஒண்ணு ஒண்ணுத்துக்கும் மக்கள் இல்லாம வந்து அரசு இருக்குமா?
பதினான்கு ஆண்டு காலம் பதினான்கு ஐயா மன்னிக்கணும், பதினான்கு ஆண்டு காலமாக இது தொடர்பாக சிபிஐ தரப்பில வந்து எந்த விதமான ஒரு நடைமுறை, அதாவது எந்த விதமான ஒரு இதுவும் இல்ல.
ம் ம்
பதினான்கு ஆண்டு காலம் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினொன்னு நினைக்கிறேன் அது நடந்தது.
ம்
ரெண்டாயிரத்தி பதினொன்னு ஜூலை, இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூலை, பதினான்கு ஆண்டு காலமாக எந்த விதமான ஒரு இதுவும் இல்ல. அப்ப என்ன, எதுக்காக இதை வந்து சிபிஐக்கு மாத்துனாங்க?
ம்
இதுல என்ன நம்மளுக்கு இது இருக்கு, நீதி இருக்கு?
நீதி வந்து நீர்த்து போக வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் இந்த அரசுகள் வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. இப்ப ஒவ்வொரு கமிஷனும் பாருங்க, தாமிரபரணி படுகொலையா இருக்கட்டும், எல்லா அரசு வன்முறைகள், பயங்கரவாதம், அரச பயங்கரவாதத்தினுடைய அந்த விளைவுகள்ல பாதிக்கப்பட்ட மக்களுக்கு என்ன தீர்வு கொடுத்திருக்கிறாங்க? ஒரு தீர்வு இல்லை. செத்தவன் செத்தவன் தான், பாதிக்கப்பட்டவர்கள் பாதிக்கப்பட்டவர்கள் தான் என்கின்ற வகையில வந்து இவர்கள் நடந்து கொண்டு இருக்கிறார்களே தவிர பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி இல்லை. ஏன்னா பாதிப்பு ஏற்படுதுன்னு அவன் தானே, அவன்கிட்ட தான் ஆட்சி இருக்குது. பாதிப்பு ஏற்படுத்தவர்களிடம் தான் ஆட்சி இருக்குது. அப்ப இதை வந்து மக்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். மீண்டும் மீண்டும் அவர்கள்ட்ட ஆட்சியை கொடுத்துக்கிட்டு நம்ம வந்து கத்தி கதறதுல வந்து எந்த விதமான நியாயம் இல்லை. திருடன் வந்து திருடங்கிட்டே வந்து நம்ம சாவியை கொடுத்துட்டு ஐயோ நகையை காணுமே பணத்தை காணுமேன்னு சொன்னா சொன்னா எப்படி இருக்குமோ அந்த ஒரு செயல் தான் இது. அப்படித்தான் இதை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு இந்த விஷயத்த. அப்போ நம்ம கொலை செஞ்சவன், நம்மளை சுட்டு கொன்னவன் இன்னைக்கு அரசு அதிகாரத்துல இருக்கிறான். அவனுக்கு ப்ரமோஷனு, நம்மளை கொலை செஞ்சவனுக்கு ப்ரமோஷனு.
என்ன கொடுமை இது? நம்ம எந்த மாதிரியான ஆட்சி முறைகள்ல நம்ம இருக்கிறோம்? ஜனநாயக நாடுன்னு சொல்றோம், ஆனா நடக்கிறதெல்லாம் எப்படி நடந்துகிட்டு இருக்குது என்பதை வந்து மக்கள் புரிஞ்சுக்கணும். அப்ப யாரிடம் நம்ம அதிகாரத்தை நாம் பிடிக்காத வரை, அதிகாரத்தை நாம கையில் எடுக்காத வரை இவர்களுடைய அந்த சர்வாதிகார போக்கு நடந்துகிட்டு தான் இருக்கும். சட்டத்தின் ஓட்டத்தை ஓட்டைகளை பயன்படுத்தி மக்களை வந்து சாதி ரீதியாகவும் மத ரீதியாகவும் பிளவுபடுத்தி ஒரு வன்முறைகளை வந்து இவர்களே வந்து உருவாக்கி நம்மளை வந்து வீழ்த்தக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் தான் இருக்குது. அதை வந்து மக்கள் புரிஞ்சுக்கணும். நம்ம அதிகாரத்துக்கு வர்றதுக்கான வேலைகளை வந்து நம்ம செய்யணும். ஒட்டுண்ணிகளாக இன்னொருத்தருக்கு வாழ்க்கை கோஷம் போட்டுட்டு இன்னொருத்தர் கட்சிகளை நம்ம வீழ்த்தக்கூடிய கட்சிகளையே வந்து நம்ம வந்து ஆதரிச்சுக்கிட்டு அவங்களுக்கு வந்து ஓட்டு போட்டுக்கிட்டு நம்ம இருந்தோம் அப்படின்னா காலத்துக்கும் இப்படித்தான் நம்ம இருக்கணும். அந்த வகையில நாம அதிகாரத்துக்கு வர்றதுக்கான வேலைகள் நம்ம செய்யணும் அப்படிங்கிறதா நம்ம என்னுடைய வேண்டுகோள்.
நிச்சயம் ஐயா, பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி ஐயா.
உம்
தொடர்ந்து மற்ற மற்ற காணொலிகள்ல பல்வேறு செய்திகளை வெளிக்கொணர்வோம். நன்றி ஐயா.
நன்றிங்கய்யா. டி கே ராஜா அரசு ஊடகத்திற்கு மிக்க நன்றி.
நன்றி.